அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் ஒரு இனிய நாள். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த உலகத்தை காக்கிறதுக்கு எப்படி ஒரு ரட்சகன் வந்தாரோ அதே போல் இந்த தமிழினத்தை காக்கிறதுக்காக நமக்காக மிகப்பெரிய ஒரு அன்போடு அன்பு பெட்டகமாக வந்து நமக்கு வந்து கிடைச்ச இந்த நாள் எல்லாருக்குமே திருநாள். தமிழ் தேசிய இனத்தில் யார் யாரெல்லாம் இந்த மண்ணு விடுதலை பெறணும், இந்த மக்கள் விடுதலை பெறணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் பிறந்த நாளை வந்து ரொம்ப மிக பெருசாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னெல்லாம் அறியாமல் வந்து பல இடங்கள்ல இன்னைக்கு எந்த வீடியோவுமே போடல. நான் எல்லாமே வெளியில் போய் கோயில்களுக்கெல்லாம் எனக்கு அது நம்பிக்கை இருக்குங்கிறதுனால கோயிலுக்கு போய் கோயிலில் எல்லாத்தையும் பார்த்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட அண்ணனை வாழ்த்துக்குன்னு சொல்லிட்டு பல இடங்கள் நான் போயிட்டு வர்றதுனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் மட்டும் தான் இல்லை, அம்மா ஒரு பக்கம் போயிருக்கிறாங்க. அதே போல் இந்த இதை பார்த்துட்டு இருக்கிற பல அண்ணன் தம்பிகள், அண்ணன் வீட்டுக்கே கூட பல பேர் போயிருந்திருக்கீங்க. நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அடுத்த வருஷம் நம்ம அங்கே வந்து சந்திப்போம். அதே போல் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பல பேருக்கு வந்து முகவரி கொடுத்துருக்கிறாப்புல. இந்த நாளில் வந்து நம்ம பல விஷயங்கள் வந்து நினைவுபடுத்தி நம்ம பேசலாம். இப்போ எனக்கெல்லாம் வந்து அது போல் பார்த்தீங்கன்னா வரிசை பல விஷயங்கள் சொல்லலாம். இது நமக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா நம்மள்ட்ட இருந்து இப்போ வெளியில போயிருக்காங்கல்ல அந்த அண்ணன்களுக்கு மேற்கொண்டு அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை கொடுத்ததே அண்ணன் சீமான் அவர்கள் தான். இது அவர்களும் இன்னைக்கு இந்த நாள் வந்து அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாளில் வந்து அண்ணன் கல்யாண சுந்தரம் வந்து நமக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க அண்ணனுக்கு. அதே போல் டிடிவி தினகரன் அண்ணன் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க வாழ்த்துக்கள். அதே போல் மக்கள் நீதி மய்ய கட்சி ஐயா கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. போல் பல அண்ணன்மார்கள் இப்போ வா கௌதமன் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இதுதான் வெற்றி. யார் யாரெல்லாம் வந்து வெளியில நிற்கணும், இதெல்லாம் வந்து இது நான் தனக்கான எதிரானது அப்படின்னு நினைக்கிறானோ அவன் மேற்கொண்டு வந்து அவர்கள் மேற்கொண்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களை வாழ்த்துறாங்க, நேசிக்கிறாங்க. அதுலேயும் கமலஹாசன் அவர்கள் சொல்லும்போது மிக சிறப்பாக சொல்லியிருந்தாங்க, சீமான் வந்து அந்த சமரசம் இல்லாமல் நிற்கிறார்ல, அதுதான் வந்து எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்றத மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அந்த மொழிகள் எனக்கு வந்து அவர் சொன்ன விதம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதே போலதான் பல தம்பிகள் தங்கைகள் வெளிநாடுகள்லேருந்து உள்நாடுகள்லேருந்து தம் உள்ள பூர்வமாக ஏதோ வந்து ஒரு கோட்டுக்காகயோ இல்லை ஒரு கோழி பிரியாணிக்காகயோ இல்லை, அது வேற மாதிரி. ஏன்னா இங்கே வந்து எனக்கெல்லாம் வந்து முகவரி கொடுத்த எங்கள் அண்ணன் தான். அதுபோல் என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வந்து முகவரி கொடுத்த எங்கள் அண்ணன் தான். நம்ம சாட்டை துரைமுருகன் சாதாரண ரெப்பா இருந்து ஒரு அஜித்துக்கு ரசிகராக இருந்து போக வேண்டிய அந்த ஆளை வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு தமிழினத்துக்கு வந்து அடையாளப்படுத்தி காட்டினது வந்து அண்ணன் சீமான் தான். எவ்வளோ பேருக்கு வந்து திறமை இருக்கலாம், அந்த திறமைக்கு வந்து ஒரு திறவுகோலா நான் இருக்கிறேன் நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஒரு ஆள் வேணும். அந்த எங்க எல்லாரோட நம்பிக்கை, என்னோட ஏக்கமா அவர் தான். எனக்கெல்லாம் வந்து செல்ல குழந்தை எங்கள் அண்ணன் சீமான் தான்.
அவர் தான் என் தலைவன், அவர் தான். இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல்ல எதுக்கும் சமரசம் இல்லாமல் நான் இன்னைக்கு போய் ஒரு இடத்துல நிற்கிறேன், சில இடங்கள்ல பேட்டி எடுக்கும்போது பல பிரச்சனைகள் வருது, அதெல்லாம் சந்திக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து இது எனக்கு வந்து ஆக்கமாகவும் ஊக்கமாகவும் இருக்குது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இது அவரை பற்றி பேசணும்னா தம்பி இடும்பனுக்கு எந்த உணர்வு வருதோ அதே உணர்வு, அதே அதுக்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாமல் எனக்கு வரும். அதனால அண்ணன் சீமான் அவர்கள் பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் எனக்கு இருக்கிற ஆயுசை மேற்கொண்டு அவர் எடுத்துக்கிட்டு அவர் வந்து பல ஆண்டுகள் நல்லா இருக்கணும். அவர் வாழ்கிற வாழ்க்கைங்கிறது இந்த தமிழினத்துக்கு தலை சிறக்க வைக்கும். அதனால இந்த நல்ல நாளில் வந்து அவரை வாழ்த்துவோம். அடுத்தது வந்து நம்ம எப்போதுமே ஒரு கொண்டாட்டம்னா அந்த கொண்டாட்டத்தை மட்டும் கொண்டாடிட்டு அதே போல் வந்து நம்ம அடுத்த விஷயங்கள் விட்டுட்டு போகிறதுக்கு நமக்கு நேரமும் கிடையாது. நம்ம அதை விட்டுட்டோம்னா அடுத்தவங்க எடுத்து செய்வார்கள் அப்படிங்கிறதுக்கு சரியான ஆட்களும் நமக்கு கிடையாது. நம்ம அண்ணன் தம்பிகள் தான் இருக்கிறோம், நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க, வெளியில யாருமே இல்லை. இத்தனை ஆண்டுகளும் இப்படிதான் வந்து இவங்க ஏமாத்தி இருக்கிறாங்க. திராவிடமும் தேசியமும், அதை இந்திய தேசியமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவு அழகா தீர்க்கதரிசியா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ஆசான் போல வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து மெய்ப்பிக்கும் அளவுக்கு நம்ம அப்பாவை எப்படி ஏமாத்திருக்கிறாங்க, நம்ம அம்மாவை வந்து எப்படி ஏமாத்திருக்காங்க, நம்ம பெரியப்பாவை எப்படி ஏமாத்திருக்காங்க, நம்ம மாமனை எப்படி ஏமாத்திருக்கிறாங்க இந்த திமுகவினர், இந்த திராவிட கழகத்தினர் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு ஏதாவது தெரியணும்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இப்போ சென்னையில் வந்து இன்னைக்கும் நாளைக்கும் நினைக்கிறேன் 2 நாள் வந்து அந்த திமுக 75 அறிவு திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்று அது இருக்கா இல்லையான்லாம் கேட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. அங்கே வந்து அறிவு செல்வன் அண்ணன் பேர் வச்ச ராஜீவ்காந்தி அங்கே இருக்கிறாரு. ஒருவேளை அந்த அறிவை சொன்னாங்களா இல்லை எந்த அறிவு சொன்னாங்கன்னு தெரில, பேசுகிறாங்க. அதில் வந்து நான் மிகவும் மதிக்கக்கூடிய அண்ணன் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பேசுகிறாங்க. எல்லாரோட பேச்சையும் வந்து நம்ம தம்பிகளை பாருங்க, அப்பான்னு தெரியும் அண்ணன் சீமான் எந்த அளவுக்கு வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கொண்டாந்துருக்கிறாரு, அதோட தேவை என்ன அப்படிங்கிறது எப்போ நம்ம அண்ணன் பேசுறது மட்டும் கேட்டுட்டு இருக்கிறதோட விட்டுடாம இவர்கள் எப்படி நம்மளை ஏமாத்தி இருக்கிறாங்க இத்தனை ஆண்டுகளாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்க. முழுசா பாருங்க, அண்ணன் சிவா பேசுனதை பாருங்க, மதிவதனி பேசுனதை பாருங்க. அது அந்த பாப்பா எப்பவுமே அவங்க ஒரு விதமாக தான் பேசுவாங்க, அவங்க பேசிட்டு போகட்டும். அதே போல் நம்ம வந்து செந்தில்வேல் அண்ணன் ஊடகவியலாளர் அவர் பேசுனதை பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல உண்மைகள் நமக்கு தெரியும். இவர்கள் வந்து எப்படிலாம் வண்டி ஓட்டுறாங்க. இன்னைக்கு வந்து இந்த உலகமயமாக்கல்ல நமக்கு வந்து உடனுக்கு உடன் வந்து செய்தி கிடைக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்திலேயே இவர்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து ஏமாத்த பாக்குறாங்க. பேசுற முழு கதையா பேசுறாங்க, முழுவதும் கதை.
உதயநிதி ஸ்டாலின் இந்த விழாவை வந்து முன்னெடுத்திருக்கிறாராம். அதுக்காக வந்து இவங்க பேசும்போது அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் சொல்றாங்க, உன் கையில தான் தம்பி, உங்க கையில தான் அடுத்த இந்த ஒரு விடுதலையே உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து பேசும்போது, இங்க வந்து இந்தி எதிர்ப்புக்காக நம்மளோட இயக்கம் வந்து ரொம்ப பாடுபட்டிருக்குப்பா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதை நீங்க தான் காப்பாற்றுவீங்கன்னு தெரியுது. ஏன்னா திமுக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இத்தனை ஆண்டுகள் வந்து இதுக்கான வேலையை வந்து செய்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி வந்து அண்ணன் அப்படியே ரொம்ப உருக்கமா பேசி அதை எய்த்தாப்புல உட்காந்துருக்கவன் அறிவு இல்லாம அண்ணன் சீமான் வரத்துக்கு முன்னாடி ராம்குமார் அந்த இடத்துல உட்காந்துருந்தான் பாருங்க, அதே போல இப்போ உட்காந்துருந்தாலும் கை தட்டியிருப்பேன். ஆனா இன்னைக்குதான் தெரியுது எந்த அளவு வந்து ஓட்டுறாங்க, எந்த அளவுக்கு வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதையே இந்த தேசிய மாணவர் படைன்னு ஒன்று இருக்கும், என்சிசி அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அந்த என்சிசில இந்த பீச்சை மூட்டு பாய மூட்டு இது போலதான் வந்து இந்தியில தான் வந்து அந்த தேய்ச்சல் அதெல்லாம் வந்து அந்த பரேடு எடுக்கிறேன்னு சொல்றது, அதை அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுல வர அவில்தாருக்கு ஹிந்தி தான் தெரியும், அவர்கள் தான் அதிகாரியா வருவாங்க, அவங்க தான் எடுப்பாங்க. அது வந்து தமிழ்நாட்டுல இதுலதான் வந்து அண்ணன் சிவா அவர்கள் வந்து உதயநிதிக்கு ஒரு ஆப்பு வச்சுட்டு போயிருக்கிறாப்புல. ஒண்ணு அவருக்கு வந்து கோவத்துல இது வந்து போட்டு விட்டு போயிட்டாப்புல என்னன்னு தெரியல. அந்த அந்த இது பேசுறாங்க பாருங்க, அந்த பரேடு எடுக்கிறாங்கல்ல, அந்த கமாண்டிங் முழுவதுமே இனிமே வந்து ஆங்கிலத்துல மட்டும்தான் இருக்கணுமா. அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினும் ஐயா மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களும் அதுக்கு உண்டான ஏற்பாடை நம்ம பண்ணணுமா. அப்படி ஒரு வேளை மத்திய அரசு அதை வந்து வேண்டாம் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுச்சுன்னா இங்க என்சிசி அமைப்பே வந்து கலைக்கணும், கலைச்சு நாங்க வந்து விட்டெஞ்சிருவோம், அன்னைக்கு தெரியும் உங்களை எங்களை பத்தி உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் திமுகங்கிறாங்க. நீங்க பாருங்க, இந்தி ஒழிப்பு அப்படின்னு சொல்லி இவங்க போய் பேசிக்கிட்டு போய் ஒளிஞ்சிட்டு இருந்த காலத்துல இன்னைக்கும் 2 நாளைக்கு முன்னாடி இதே தஞ்சாவூர் பகுதியில சீமானின் தம்பிகள் தான், நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் தான் அந்த வேலையை பார்த்தான். இவர்கள் வந்து இந்த என்சிசியில வாரத்துல ஒரு நாள் எடுக்கிறதுங்க, அதுல போய் இவங்க வந்து அதெல்லாம் நாங்க நீக்கிறோம் பாருங்க, இல்லாட்டி அதையும் நாங்க எதிர்த்துருவோம் பாருங்கிறான். ஏய் இங்க வந்து போர்டுல வைக்கிறான்ப்பா, அப்படியே வரிசையா எழுதுறான், அந்த எழுதுறதுல வச்சிருக்கிறான், அதை அழிக்கிறான். அதை வந்து செய்யறதுக்கு திமுகவுல இருக்கிற யாருக்கும் வந்து என்ன ஏதுன்னு கேட்டு அதெல்லாம் வந்து வேண்டாம் ஏன்டா அப்படி வச்சிருக்கேன்னு கேட்கறதுக்கோ அதை வந்து தடுக்கிறதுக்கோ ஒரு ஆளு கிடையாது, சீமான் தம்பியை தவிர, நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகளை தவிர. ஆனா நீங்க வந்து அங்க உட்காந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க அங்க. அது அடுத்து அண்ணன் நம்ம செந்தில்வேலு அவருக்கு வந்து தம்பி அண்டா அண்டாம்பான், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அது அதுக்கு மேல அதாண்டா இதாண்டா அண்டா லிங்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டைட்டிலோட எழுதியிருந்தாங்க. எந்த சமயம்னு பார்த்தீங்கன்னா, அருணாச்சலம் படம் வந்தப்ப ரஜினிகாந்துக்கு முன்னாடி வச்சிருந்தா அந்த லிங்கம் வந்து அண்டாவில் செஞ்சது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்றதுக்காக அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படிங்கிற அந்த பாடல் வரிகளை அதாண்டா இதாண்டா அண்டா லிங்கண்டா அப்படின்னு எழுதி வச்சிருந்தாங்க. அதே போல இந்த அண்டா வந்து ஒரு வித்தியாசமான அண்டாவா இருக்கு. என்ன செய்யறாரு அண்ணன்? சமூக நீதி என்றால் என்னன்னு தெரியுமா? பத்திரிகையாளர் ஏன் இங்க வந்திருக்கன்னு தெரியுமா?
சமநீதி என்றால் என்னன்னு தெரியுமா? இதுதான்டா எங்களெல்லாம் பேச வச்சுக்கிட்டு எங்களோட தலைவர்கள் வெளியில வந்து கீழே உட்கார்ந்துருக்கிறாங்க பாருங்க, அதுதான்டா சமூக நீதி, அதான்டா சமநீதி, இதுதான்டா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வந்து பேசுறாங்க. உட்காந்துருக்கவங்களாம் கை தட்டுறான், எனக்கும் கை தட்டணும்னு ஆசை. ஆனா சமூக நீதி என்றால் எது தெரியுமா? இன்னையோட 100 நாளா வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து போராட்டத்தை ஆரம்பிச்சு தூய்மை பணியாளர்கள் இன்னையோட 100வது நாள் இந்த பக்கம் அதை சென்னையிலேயே போய் போராட கூட விட முடியாம அவங்க தடுத்து வச்சிருக்கீங்கல்ல, இது போலதான் சமூக நீதியா? அதை கேட்கறது யாரு இருக்கணும் இந்த இடத்துல, யாரு இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமானின் தம்பிகளும் சீமானும் தான் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வேற யாரும் இல்லை. அவர்கள் இன்னைக்கு 100ஆம் நாள் போராடுறதுக்கு வந்து வீரியத்தமா வந்து இறங்கி வந்துருவாங்க, தலைமைச் செயலகத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போற பேருந்துகள் மேற்கொண்டு எல்லாத்தையும் நிப்பாட்டி அதெல்லாம் ஏறி எல்லாரும் யாரும் இங்க வந்து சந்தேகப்படுற மாதிரி ஆளுங்க இருக்காங்களான்னா அவன் எப்படிப்பா இருப்பான்? அன்னன்னைக்கு உழைக்கிறவன் அதை போய் சந்தேகப்படுற மாதிரி இருக்காங்களான்னு நீங்க வந்து பாக்குறீங்கன்னா அவங்க வந்து தீவிரவாதிகளா இல்லை இங்க சமூக விரோதிகளா? இதெல்லாம் வந்து இந்த இடத்துல போராடிட்டு நிக்கிறான் சார். இங்க அந்த மக்கள் நேற்று வந்து கடல்ல இறங்கி நாங்க வந்து செத்துனாச்சும் போயிடும்னு சொல்லி போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்கறது என்ன கேட்கறாங்க? தன் பணிக்கு வந்து பாதுகாப்பு, எங்களை உழைக்கிறதுக்கு வந்து ஊதியம் வந்து சரியான ஊதியம் கொடுங்க, தனியார்கிட்ட எங்களை தாரவார்த்து விட்டுறாதீங்க, அதை தான் கேட்கறாங்க. ஆனா அதை அங்க விட்டுட்டாங்க. சமூக நீதியை காப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் தெரியுமான்னு சொல்லி இங்க வந்து கூத்து நடத்திட்டு உட்காந்துருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது 1.5 லட்சம் மக்கள் அழிகிறாங்கன்னு வச்சுங்க, இந்த இடத்துல இவங்க உட்காந்துருப்பானுங்க. வாழும் வள்ளுவரே நடமாடும் ஆண் அவ்வையேன்னு எழுதுனாங்க பாருங்க, அதுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. அப்படிதான் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதே போலதான் இங்க மதிவதனின்ட்டு அந்த பொண்ணு அவங்க வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்க அதுக்கு மேல பேசுறாங்க. இதெல்லாம் பாக்குற நீங்களை வந்து புரிஞ்சுக்கணும், இவர்கள் வேஷதாரிகள். இவர்கள் இன்னைக்கு நம்ம வந்து vijay கட்சியை தமிழக வெற்றி கழகத்தெல்லாம் நம்ம வந்து எதுக்காக எதிர்க்கிறோம், இல்ல அதை வந்து வேணாம் நம்ம சொல்றோம்னா எதிர்க்கிறோம்னு கூட சொல்றது வந்து சரி வரல. ஏன் அதை நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி இங்க வந்து எல்லாரும் புறக்கணிங்க அப்படின்னு சொல்றோம்னா, இவர்கள் இருக்காங்கல்ல இந்த திமுக வேஷதாரிகள், இந்த திமுக வேஷதாரிகள் இங்க வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இங்க அரசியல் தளத்துல வர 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 அவர்கள் முட்டாள்தனம், இந்த முட்டாள்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லாரையும் முட்டாளாக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்க, அறிவாளிகளை தன்னை நினைச்சிட்டு இருக்க இந்த முட்டாள்கள் இருக்கிறாங்கல்ல, சமூக நீதியை பத்தி பேசிக்கிட்டு இங்க போராடுறவனுக்கு வந்து ஒரு அவனை அந்த போராடுறவனுக்கு உண்டான அந்த ஒரு மரியாதையை அந்த மதிப்பே கொடுக்காம அவங்கள ஒரு மனித புனிதர்கள் ஆக்கிறோம், இவர்கள் பெரிய ஒரு மாவீரர்கள் ஆக்கிறோம் இந்த vijayயோட வருகைங்கிறது. அதனாலதான் வந்து Tvk வந்து நம்ம அண்ணன் சீமான் அவர்களும் பேசுறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கங்க, இந்த மக்களுக்காக யாரு நிற்பான், உண்மையிலே யார் நிற்பான், உளப்பூர்வமா யார் நிற்பான் அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமானும் naam tamilar கட்சின்னா வேற யாவனும் நிற்க மாட்டான். நாம் தமிழரை விட்டா வேற ஆளு கிடையாது, இங்க வேற நாதி கிடையாது. எங்களுக்கும் உங்களை விட்ட நாதி கிடையாது, உங்களுக்கும் எங்களை விட்ட நாதி கிடையாது. மீதம் உள்ள அத்தனை பேருமே வருவான், பேசுவான், ஆனா உங்கள்கிட்ட இருக்கிற வாக்குகளை வாங்குவான், உங்களை ஆளணும்னு நினைப்பான். இங்க சீமானும் சீமானின் தம்பிகள் நாங்களும் தான் எங்களை மாதிரி நீங்க வாழணும்னு நினைப்போம். இதை புரிஞ்சுக்கிட்டு பல மக்கள் இன்னைக்கு வந்து நம்ம கூட வராங்க. இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் அந்த நேரத்துல மாறிடாதீங்க. பாருங்க, சீமான் தம்பி ராம்குமார் இருக்கிறானே, நான் இருக்கிறேன்னு, நான் வந்து வழக்கு வாங்கியிருக்கேன் தூய்மை பணியாளர்களுக்காக போராடி. என் தம்பிகள் பல பேர் வழக்கு வாங்கியிருக்காங்க. நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, உழைக்கிறவர்களுக்காக, விவசாயிகளுக்காக, யார் யாரெல்லாம் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறாங்களோ அவர்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மண்ணுக்கு முழுமையா தன்னை அர்ப்பணித்து யார் நிற்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். சீமான் பிறந்த நாள் அவர்கள் இன்னைக்கு அந்த நாள்ல அவரை வந்து நம்ம வாழ்த்துறோம். மாநாடு செய்தி குழுமம் உங்களுக்காக எந்த நேரமும் இந்த இடத்துல வந்து நிற்க தயாரா இருக்குது. இதை உணர்ந்துகிட்ட மக்கள் அனைவரும் சீமானின் கரத்தை வலுப்படுத்துறதுக்காக 2026 இன்னும் ஒரு 6-7 மாசத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது. அதுக்குள்ள நீங்க வந்து ஒரு முடிவு பண்ணிடுங்க. இந்த மக்களுக்கு ஒரு நல்ல அரசை தரணும், நல்ல ஆட்சியை தரணும் அப்படின்னா இங்க வந்து இருக்கிற திராவிடம் சரி வராது, Bjp காங்கிரஸ் சரி வராது, விடுதலை சிறுத்தைகள் அங்கே போய் ஒட்டிக்கிட்டு தான் இருக்க தவிர அதுக்கு வேற வாய்ப்பு இல்லை, அதுக்கு வரத்துக்கு உண்டான அந்த எண்ணமும் இல்லை. மீதமுள்ள கட்சிகள் அத்தனையுமே தனக்கு ஒரு சீட்டு கிடைச்சா போதும்னு இருக்குது. ஆனா அந்த நாட்டை பத்தி கவலைப்படுற ஒரே ஒருத்தன் அண்ணன் சீமான் தான் இருக்கிறாரு. அவருக்கு நம்ம வந்து வர வருஷம் பிறந்த நாள் பரிசா ஆட்சி அதிகாரத்தை தருவோம். நன்றி, வணக்கம்.